மயில்மார் சம்பாரவை குறித்து சமூக வலைதளங்களில் பகிரப்படும் வீடியோவை தொடர்ந்து அந்த வீடியோ வதந்தி என காவல் ஆணையாளரிடம் அந்நிறுவனத்தின் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ளனர் சம்பாரவை தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மைல்மார்க் சம்பாரவை தனியார் நிறுவனம் மீது ரவிகாந்த் என்ற நபர் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் பரப்பி தங்கள் நிறுவனத்திற்கு களங்கம் விளைவித்துள்ளதாகவும் அந்த வீடியோவில் கூறப்படும் தகவல்கள் முற்றிலும் பொய் என்றும் எனவே அந்த நபர் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மைல்மார்க் சம்பாரவை நிறுவனத்தினர் கோவை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளனர் இதுகுறித்து பேசிய நிறுவனத்தின் உரிமையாளர்கள் பொன்முருகன் பாலசுப்பிரமணியம் மற்றும் செந்தில்குமார் முகம் தெரியாத ஒரு நபர் தங்கள் நிறுவனம் மீது சமூக வலைதளங்களில் வதந்திகளை பரப்பி வருவதாக தெரிவித்தனர் மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் தவறான செய்திகளை பரப்பி வருவதாகவும் அதனை மக்கள் நம்பிவிடக்கூடாது என்பதற்காக உரிய ஆதாரங்களை மாநகர காவல் ஆணையாளரிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்தனர் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லி மருந்தை உணவில் பயன்படுத்தி இருப்பதாக அந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் அதற்கான ஆதாரம் இல்லாமல் போலியான தகவல்களை பரப்பி வருவதாக தெரிவித்தனர் புதிய நிறுவனம் ஒன்று துவங்க இருப்பதாகவும் அவர்கள் செய்திருக்கலாம் என்ற சந்தேக துணியில் பேசிய அவர்கள் இதுபோன்று செய்வது கீழ்த்தரமான செயல் என்றும் முறையற்றது எனவும் விமர்சித்தனர் மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு தொடுத்திருப்பதாக கூறிய அவர்கள் மக்கள் இதனை நம்ப வேண்டாம் எனவும் தங்கள் உணவு தரமானது என்பதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதாக தெரிவித்தனர் அறுபது வருட பாரம்பரியமிக்க மயில்மார்க் கம்பெனியின் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் ஒன்முருகன் பாலசுப்ரமணியம் செந்தில்குமார் இப்போது சினிமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வைரல் போலியான ஒரு வைரல் வாட்ஸ்அப்பில் எங்களை பற்றி ஒரு முகம் தெரியாத நபர் வந்து வதந்தியை பரப்பிட்டுருக்காங்க அது சம்பந்தமாக நம்ம கோவை காவல் கமிஷனர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறக்காக எனக்கு வந்துருக்கோம் இது மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒரு தவறான ஒரு செய்தியை பரப்பிட்ருக்காங்க முகம் தெரியாத நபர் அதை வந்து மக்கள் நம்பிவிடக்கூடாது அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம் அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கும் சொல்லியிருக்கோம் அவரும் உறுதி அளிச்சிருக்கோம் அவரும் எங்கள்கிட்ட இது பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க விசாரிக்கிறதுக்கு இன்றைக்கி முடிவு படுறேன்னு சொல்லியிருக்காங்க என்ன மாதிரி வைரல் ஆகும் அதாவது ஒரு விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளை கலப்படம் செய்கிறோன்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை இருக்காங்க அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன் டெய்லி டெய்லி நான் இருக்கேன் அதுக்கு ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன் நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளிச்சு அதெல்லாம் அதெல்லாம் செய்வாங்க நாங்கள் வந்து அப்படி கிடையாது ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணிட்ருக்கோம் ஆனால் ஆதாரமே இல்லாமல் எங் எங்களோட நிறுவனத்தின் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்றைக்கி இது வைரலாக பரவிட்டுருக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டுருக்கு மக்கள் வந்து நெகட்டிவ் நியூஸ்னால் உடனே வந்து இது பண்ணுறாங்க இல்லையா மக்களை வந்து அச்சப்படுத்த அச்சப்படுத்தக்கூடாது ஏன்னா அறுபது வருட பாரம்பரியத்தை வந்து யாரால அப்படி அப்படி அவ்வளோ சிக்கத்தில் ஏமா ஒரு புதிய நிறுவனம் தொடங்குகிற ஒரு நிறுவனம் வருது உள்ளே வர அவங்களோட அது தெரியல அவர் சொல்ல விரும்பல அதைத்தான் வந்து காவல்துணையார்ட்ட நீங்கள் சொல்லி ஒரு காம்படிஷன் வியாபாரத்தில் காம்படிஷன் இருக்கலாம் இல்லையா அதுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு முறை முறையில் இது முறையில்ல இல்லை

எல்லா கமிஷனர் மிஸ்டர் லால் வரைக்கும் எங்களுடைய தரத்தை பற்றி நன்கு அறிந்தவர் உங்கள் தரப்பு விளக்கத்தை வந்து நாலு இதில் விளம்பரமாக கொடுத்துருக்கீங்க ஆமாம் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் ஆமாம் தினமலையில் கொடுத்துருக்கேன் எல்லா நிலையில் கொடுத்துருக்கோம் எல்லா பாரம்பரிய உணவு இல்லையா நாங்கள் கோவை கொங்கு மக்களோட பாரம்பரிய உணவு முக்கியமான உணவும் கூட பேர் என் பேர் பொன்முருகன் ஒவ்வொரு சமயமும் நாங்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த குவாலிட்டியை வந்து எவ்ரி ஒன் ஹவருக்கு வைக்க செக் பண்ணி ஒரு பச்சை குழந்தையை பார்க்குற மாதிரி பார்த்து நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம்